Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நம்மை திக்கற்றவர்களாக அவர் விடார். ஏனென்று சொன்னால் அவர் நம்மோட கூட இருக்கிறார் என்று வேதம் தெளிவாய் பதிவிடுகிறது. அவருடைய காரியங்கள் ஒவ்வொன்றையும் நாம் ஆராய்ந்து பார்த்தால், தியானித்து பார்த்தால், எந்த சூழ்நிலையிலையும் தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை இன்றைய நாளிலே கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். ஏனென்றால் இந்த உலகத்திலே சில காரியங்கள் அல்லது சில மனிதருடைய வாழ்விலே ஏற்படுகிற சில பலவீனங்களை கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே நாம் தேவனை நோக்கி முறையிடாதபடிக்கு கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், என்னுடைய வாழ்வில் எவைகள் நடந்தாலும் என் தேவனுக்கு அது பிரியம் என்று சொல்லத்தக்கதாக நாம் மாறுகிறவர்களாக காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். இந்த நாளிலே ஆண்டவருடைய வார்த்தை ஒன்றும் வெறுமையாய் திரும்புகிறதில்லை. அவர் நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொன்னால் அவர் விடமாட்டார். அவர் நம்மோடு கூட இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷத்தில் 28ஆம் அதிகாரத்தில் 20வது வசனத்திலே, யோவான் எழுதின சுவிசேஷம் 14ஆம் அதிகாரத்தினுடைய தொடர்ச்சியிலே 17, 18 வசனங்களை நாம் பார்ப்போம் என்று சொன்னால், அவர் எப்பொழுதும் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று அவர் சொல்லுகிறார். நாம் நினைக்கலாம், நம்முடைய மரண படுக்கையிலே அல்லது நம்முடைய இயலாமையிலே இல்லாமையிலே தேவன் என்னோடு இல்லையே, எனக்கு உதவி செய்வார் இல்லையே என்று சொல்லி நாம் மனித சுபாவங்கள் உடையவர்களாய் இருக்கிறபடினாலே நாம் நம்முடைய சிந்தையிலே அப்படி நினைக்கிறோம், தேவன் என்னை கைவிட்டார், தேவன் என்னை மறந்து விட்டார், தேவன் என்னை சோதிக்கிறார் என்றெல்லாம் நாம் புலம்புவோம். ஆனால் தேவ பிள்ளையிலே தேவன் ஒருவரையும் ஒருவரையும் அவர் பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல. ஆகவே இந்த நாளிலே உங்களுடைய சூழ்நிலையை நினைத்து எவ்வளவேனும் கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னோடு கூட இருக்கிறார் என்று சொன்னால் ஏன் என்னுடைய வாழ்க்கையில், என்னுடைய குடும்பத்தில், என்னுடைய பிசினஸ்ல ஏன் இப்படிப்பட்ட அசம்பாவிதங்கள், பிரச்சனைகள், பிரச்சனையின் மேல் பிரச்சனைகள் ஏன் கடந்து வர வேண்டும் என்று சொல்லி நாம் கேள்வி கேட்கலாம், நாம் துயரப்படலாம். பிரியமானவர்களே, மறைவானது அது தேவனுடைய ரகசியமாய் இருக்கிறது. அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் தேவனுடைய சமூகத்திலே நாம் கிட்டிச் சேர வேண்டும். தேவன் என்னோட கூட இருக்கிறார் என்பதை விசுவாசித்து என்னுடைய வாழ்விலே தேவன் என்னை பொல்லாப்பினால் சோதிக்கிறவர் அல்ல, எனக்கு தண்டனையை கொடுத்து என்னை சிட்சிக்கிறவரும் அல்ல. தேவன் அவருக்கு பிரியமானதை என்னுடைய வாழ்விலே செய்கிறார் என்கிற ஒரு விசுவாசத்தோடு வாழ்கிற வாழ்க்கை அவருக்கு பிரியமானது. சில இழப்புகள் நேரிடலாம், சில தொல்லைகள் நம்முடைய வாழ்விலே தொடர்ச்சியாக காணப்படலாம். இது எல்லாவற்றிற்கும் காரணம் தேவன்தான். தேவன்தான் இதை அனுமதித்தார் என்று தேவனை நாம் குறை சொல்லாதபடிக்கு அவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து விசுவாசமாய் நாம் காத்திருப்போம். கர்த்தர் நிச்சயமாக பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்விலே செய்வார். நம்முடைய இருதயம் சோர்ந்து போகிற நேரத்திலே தேவனுடைய வார்த்தையை தியானியுங்கள். அவருடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். அவருடைய வார்த்தையின்படி நீங்கள் நடவுங்கள். நிச்சயமாக தேவன் உங்களை பலப்படுத்துகிறவராய் இருக்கிறார். தனிமையின் பாதையில் இருக்கிறேன் என்று சொல்லி கலங்காதிருங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கிறார். நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன் என்று சொன்னவர் நிச்சயமாக அவர் நம்முடைய வாழ்க்கையிலே எந்த காரியங்கள் நடந்தாலும் நடந்து கொண்டு இருந்தாலும் அதை பார்த்து கொண்டு அவர் அமைதியாக இருக்கிற தேவன் அல்ல. நம்முடைய கண்ணீரை காண்கிறவரும் நம்முடைய பிரச்சனையை போக்குகிறவருமாகிய நம்முடைய தேவன் நமக்கு சகாயராய் இருக்கிறார். அவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறதல்லவா, நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன் என்று சொல்லி நிச்சயமாக அவர் நடத்துவார். நாம் அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். God bless you.